விண்ணப்பத்தை அவர் சொன்னார். அப்பதான் நம்பியாண்டார் நம்பிகள் விநாயகப் பெருமானிடத்துல விண்ணப்பித்து பூசை செய்து இந்த தேவார பதிகங்கள் எங்கு இருக்கின்றன அப்படின்னு கேட்கிறார். அப்ப விநாயகர் சொல்றாரு, தில்லைக்கு போங்க, இந்த பகுதியில ஒரு மண்டபம் இருக்கிறது, அந்த அறைக்குள்ளதான் தேவார பதிகங்கள் இருக்கின்றன என்று விநாயக பெருமான் அருள் செய்கிறார். அப்படி சொல்லும் பொழுது இருக்கிற இடத்தை மட்டும் அவர் சொல்லல, அவர் கூடுதலா சில செய்தியை சொன்னார். திருஞான சம்பந்தருடைய பாடல்கள் பதினாறாயிரம் பாடல்கள் என்றும், சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய பாடல் நமக்கு பார்க்கும்போது பதினெட்டாயிரம் பாடல் என்றும், அதுக்கப்புறம் நம்முடைய நாவுக்கரசருடைய பாடல் நாற்பத்தி ஒன்பதாயிரம் பாடல் என்றும் அந்த பாடலுடைய எண்ணிக்கையும் சேர்த்து சொல்றார். இதையெல்லாம் கேட்ட பொழுது ராசராசனுடைய நெஞ்சம் பதைவதைக்கிறது. எப்படியாவது போய் எடுக்க வேண்டும் என்று போனார். அங்கு ஒரு சின்ன நிகழ்வுகள்லாம் நடந்தது. அதை நீங்க வேறு வேறு நிகழ்வுகளை பார்த்து கொள்ளலாம். பிறகு அந்த நான் மூவரை கொண்டு போய் நிறுத்தி வைத்து அந்த அறை கதவு திறக்கப்பட்டு எடுக்கும் பொழுது பல்வேறு ஓலைகள் சிதைந்து போயிருந்தன. அப்படி எடுக்கப்பட்டதுல கிடைத்தது நமக்கு ஏறத்தாழ எட்டாயிரம் தேவார பதிக பாடல் தான் கிடைக்கப்பெற்றது. மூவருடைய தேவாரம் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பாடல்கள். ஆனா கிடைக்கப்பெற்றது என்னமோ நமக்கு வெறும் எட்டாயிரம் பாடல் தான் கிடைக்கப்பெற்றது. அப்பதான் நம்பியாண்டார் நம்பிகளை வைத்துக் கொண்டு அந்த பதினோரு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டது. பிறகு சேக்கிழார் பெருமான் பாடிய பெரிய புராணம் பனிரெண்டாம் திருமுறையாக சேர்க்கப்பட்டது. இது திருமுறையினுடைய வரலாறு. இந்த திருமுறைகளை நாம் இன்னைக்கு படிப்பதற்கு காரணமாக இருப்பவர் ராஜராஜ சோழன். அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு, சிவபாத சேகரன் என்று ஒரு பெயர் உண்டு. சிவபெருமானுடைய திருவடியை தலைமேல கொண்டவர் என்று அவருக்கு பெயர். அவருடைய சமாதி பட்டீச்சரம் பக்கத்துல உடையாளூர் என்ற இடத்துல இருக்கிறது. ரொம்ப கேட்பாரற்று இருக்கக்கூடிய நிலையில தான் அந்த சமாதி இருக்கிறது. நீங்க யாராவது போய் வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த பக்கம் போனீங்கன்னா பாருங்க, ஒரு வாழை தோட்டத்துல ஒரு பத்துக்கு பத்து இடம், அவ்வளவு பெரிய கோயிலை கட்டி நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிற மன்னனுடைய சமாதி இருக்கிற இடம் ஒரு பத்துக்கு பத்துல ஒரு தகர சீட்டு போட்டு வச்சிருக்கிற இடத்துலதான் அந்த ராஜராஜனுடைய சமாதி இருக்கிறது. அங்க ஒரு பெயர் பலகை எழுதி வச்சிருக்காங்க, ராசராச சோழன் உறங்கி கொண்டிருக்கும் இடம் என்று முன்னாடி ஒரு பெயர் பலகை வச்சிருப்பாங்க. நம்ம பாத்தீங்கன்னா ஒரு கொடுமையான ஒரு சூழல். நாம வாழ்கிற இடம் எவ்வளவு பெரிய இடமா இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு மன்னன் இவ்வளவு பெரிய கொடையை நமக்கு கொடுத்த அந்த மன்னனுடைய இருப்பிடம் இன்று இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. இதை எப்படியாவது ஒரு கோயிலாக மாற்றணும், ஒரு மணி மண்டபம் கட்டி அதை வழிபாட்டுக்கு இடமா கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த இடம் ஒரு ரெண்டு ஏக்கர் அந்த இடம், அந்த உடையாளூர்ல சமாதி இருக்கிற இடம் ஒன்னாயிருச்சு. இன்னைக்கு நம்ம சோழர், பாண்டியர், சேரர் என்று அவங்கெல்லாம் அவங்க காலத்துல எத்தனை பெரிய அரண்மனைகள் இருந்திருக்கும், அரண்மனையினுடைய அடையாளமே தெரியாம போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு அவங்க கட்டி கொடுத்த கோயில்கள் இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து நிற்கக்கூடிய இடத்துல நாம நின்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரிந்த செய்தி தான், காளையார் கோயில் என்று சொல்லப்படுகிற அந்த கோயிலை மருது சகோதரர்கள் உயிரை கொடுத்து காப்பாத்தி கொடுத்தாங்க. அந்த ராஜகோபுரத்தை வெள்ளையர்கள் பீரங்கி கொண்டு நாங்கள் இப்பொழுது இடிக்கப் போகிறோம், நீ சரணடையவில்லை என்றால் என்று அறிவித்த பொழுது குறித்த நேரத்தில் வந்து இருவரும் வந்து சரணடைந்தார்கள். அப்பொழுதே அவங்க திருப்பத்தூர்ல தூக்கிலிடப்பட்டார்கள். தூக்கிலிடும் போது கேட்டாங்க, உடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. என்னுடைய அந்த காளையார் கோயில் ஈசனை நான் பார்த்து கொண்டு இருக்குமாறு என்னை புதைத்தால் போதும் என்று மருது சகோதரர்கள் சொன்னதுனால அவங்க சமாதி இன்னைக்கு ராஜகோபுரத்துக்கு எதிர்த்த பாருல அவரை பார்த்து கொண்டு இருக்க மாதிரி புதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க நினைச்சு பாருங்களேன், மருது சகோதரர்கள் ஒருவேளை நாம சரணடைய வேண்டாம் என்று கருதி இருந்தா என்ன ஆயிருக்கும்? அந்த ராஜகோபுரத்தை இடித்திருப்பார்கள். நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் இது மாதிரி நம்ம நூறு கோயில் கட்ட முடியாதா என்ன அப்படின்னு ஒரு கணம் நினைச்சிருந்தாங்கன்னா சரணடையாம இருந்திருப்பாங்க. ஆனா என்ன ஆயிருக்கும்? அந்த கோயில் சிதைக்கப்பட்டு இருக்கும். ஏன் சரணடைந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி உங்க மனதுக்குள்ள நீங்களே கேட்டு பாருங்க. அவர் ஒன்னே என்ன காரணமாக இருக்கும்னா, என்னுடைய பெரியவர்கள் இந்த கோயிலை நான் பாதுகாப்பேன் என்றுதானே என் கையில் கொடுத்து சென்றார்கள், நான் என் உயிரை கொடுத்தாவது கோயிலை பாதுகாக்க வேண்டும் என்று இருவரும் கருதியதுனாலதான் உயிரை கொடுத்து கோயிலை நம்ம கையில கொடுத்தாங்க. அப்படி உயிர் கொடுத்து காப்பாற்றப்பட்ட கோயில்கள் இன்னைக்கு ஒரு காலத்துல அந்நியருடைய படையெடுப்புகள் இருந்தது, ஆங்கிலேயருடைய ஆட்சியின் சூழல்கள் இருந்தது. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் நாம ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம நாடு, நம்ம மக்கள், நம்ம ஆட்சி தான், நம்ம கோயில் தான். ஆனா அந்த எழுபத்தைந்து ஆண்டுகளா கோயில் என்ன நிலைமையில் இருக்குது? மேலும் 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 சிதைந்து கொண்டு இருக்கிறது. நினைச்சு பாருங்க, அவங்க எடுத்துட்டு போயிட்டா, இவன் எடுத்துட்டு போயிட்டா, அவன் சிரித்து போயிட்டான்னு எத்தனை நாளைக்கு இந்த கதையே சொல்லிட்டு இருக்க போறோம்? இன்னைக்கு நம்ம நம்ம போற ரோடு சரியில்லை, நமக்கு நாமே திட்டம் என்று போட்டு சாலை அமைத்துக் கொள்வதில்லை. நம்ம ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இல்லை, நமக்கு நாமே திட்டம் போட்டு ஒரு பள்ளிக்கூடத்தை அமைத்துக் கொள்கிறோமா இல்லையா? இதையெல்லாம் நமக்கு நாமே நமக்கு நாமே என்று சொல்லுகிற நாம் நமக்கு வாழ்க்கை தந்திருக்கிற இறைவனுக்கு மட்டும் அரசு பண்ணட்டும், அரசு பண்ணட்டும், அரசு பண்ணட்டும் என்று நம்ம வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம். நாம வேடிக்கை பார்ப்பதனால கோயில்கள் இன்னும் சிதலமடைந்து போகுமே ஒழிய அதை மீட்டெடுக்க இயலாது. எனவே ஒரு சிறிய முயற்சியாக இந்த பணிகளில் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். உங்களை போன்று இருப்பவர்கள் இதுல இன்னும் கூடுதலாக இணைந்து பணியாற்றினால் ஒரு வேகமாக இன்னும் பணிகளை முன்னெடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே இதில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சாதாரண ஒரு பணியில் இருக்கிறவங்க மாதம் நூறு ரூபாய் என்ற முறையில நீங்க அந்த பணியில இணைத்துக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு வேண்டுகிறோம். செல்வந்தர்கள் இருந்தால் இந்த திருப்பணியில நிறைய பணிகள் நடக்கிறது, உங்களால என்ன இயலுமோ அந்த பணியில பங்கெடுத்து கொள்ளலாம் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் puravalar என்ற ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். கொஞ்சம் செல்வம் இருக்கக்கூடியவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு லட்ச ரூபா கையில கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறையும் கையில எடுத்துக்கொண்டு சில அன்பர்கள் அதில் முன் வந்திருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு சீல்டு கொடுத்து அவங்கள அந்த பணியில எங்களோடு இந்த பணியில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய வண்ணமாக ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு லட்ச ரூபா கொடுத்தல் என்ற முறையில பணியும் எடுத்துக்கொண்டு செய்துட்டு இருக்கிறோம். எனவே அன்பர்கள், இந்த செய்தியை உங்களுக்கு இது செய்தியாக நாங்கள் கொடுக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த பணியில நீங்க நூறு ரூபாயில் தொடர்ந்து பங்கெடுத்து கொண்டாலும் மகிழ்ச்சி. செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு வகையில அந்த திருப்பணியில பங்கெடுத்து கொள்ள உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைய நாளில் நமக்கு நம்முடைய அண்ணாமலையார் டைல்ஸ் நிறுவனத்தை சார்ந்த ஐயா அவர்கள் அந்த puravalar என்கிற திட்டத்துல தன்னுடைய பங்களிப்பை கொடுக்க இருக்கிறாங்க. உங்களுடைய உங்களுடைய முன்னிலை இறைவன் அருளால அந்த தொகையை இப்பொழுது பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். அது கூடவே நம்முடைய கள்ளிக்குடி கோயில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயிலை அங்க இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் சேர்ந்து திருப்பணி செய்ய முன் வந்திருக்கிறாங்க. அவங்க இப்ப aranpani அறக்கட்டளை சார்பாக அவங்க அந்த பணியில பங்கெடுத்து கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அந்த மக்களோடு சேர்ந்து நாங்களும் அந்த பணியில பங்கெடுக்க இருக்கிறோம். அந்த கோயில் ஒரு தோராயமாக ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயில பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த பணியை அரசாங்கத்துடைய ஒரு பகுதி கொடுக்கதாக கொடுத்திருக்கிறாங்க. அவங்க மக்கள் சார்பாக ஒரு பத்து லட்சம் ரூபாயை அவங்க கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். எஞ்சிய தொகையை aranpani வாயிலாக செய்து கொடுப்பதற்காக இப்பொழுது ஒருவாறு பேசி இருக்கிறோம். எனவே அந்த பணியும் விரைவில் தொடங்க இருக்கிறது என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அந்த மக்கள் சார்பாக அவங்க அவங்களும் ஒரு தொகை கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லோரும் அடியார்கள் முன்னிலையில் அந்த தொகை கொடுக்க இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நாடிய மனத்தினோடு நாளை அடைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார்.